வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனுக்குள் இருந்து எழும் ஆதி சிவசூட்சம நூலின் வெப்பத்தை வெளியிலிருந்து இயல்பு வெப்பத்தினால் தான் அகத்தியன் அமிழ்த்த வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பொழுதுதான் ஆகம் ஆசி உரைப்பான் அல்லது படுத்து விடுவான் சொல்கின்றோம் நாம்.
<laughs> சரி, வேற ஞான கேள்விகள் யாருனாலும் கேட்கலாம். ஞான வினாக்கள் வந்திருக்கிறவங்க யாருனாலும் கேட்கலாம். புதுசாக வந்திருக்கிறவங்களும் கேட்கலாம். அதுக்கு பிறகு உங்கள் தனிப்பட்ட வினை சம்பந்தப்பட்ட வினாக்கள்.
உள்ளுக்குள்ளிருந்து பாலகனும் இச்சீடனும் பல்லவ தேயத்தில் அமர்ந்த அச்சீடனும் ஆங்காங்கிருந்து ஒவ்வொரு சீடர்களெல்லாம் உரைக்கின்றார்களே, இத்தகைய பிரபஞ்ச மகா சிவசபை குழுமமதிலும் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அத்தகைய பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக இது எங்கிருந்து இவ்வாற்றல் வருகின்றது, இவ்வுரைகள் எதன் மூலமாக வருகின்றது, எவ்வாறு எழுகின்றது என்கின்ற ஒரு சிறு விளக்கத்தினை, ஒரு சிறு விளக்கம் பிரபஞ்சம் அறிய கூற இயலுமோ? இவ்வாற்றல் எங்கிருந்து சிவசூட்சம நூலின் ஆற்றல் எழுகின்றது? யாம் வெப்பம் என்று உரைத்தோமே, அது என்ன வெப்பம், எங்கிருந்து வருகின்றது, இவ்வுரை எதனால் உள்ளுக்குள்ளிருந்து உந்தப்படுகின்றது என்கின்ற ஒரு சிறு விளக்கத்தை பிரபஞ்சம் அறிய எவனாவது உரைக்க இயலுமோ இத்தகைய ஒளிபெருக்கி சாதனத்தின் மூலமாக? ஏனெனில் உணர்நிலை கொண்ட சீடர்கள் அமர்ந்திருக்கும் தளத்தில் தான் அகத்தியன் உரையாடி கொண்டிருக்கின்றோம் என்னும் சூட்சமத்தினை உலகம் அறிய வேண்டும். நீ அறிந்த இயல்பு வரை, உமக்கு தெரிந்த அறிந்த இயல்பு வரை உரைக்கலாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக. சிவமகா வாலைச்சித்த தேவாய நமோ நமக.
புதிய நாமத்தினை நற்கொடி மரம் ஊன்றுகின்ற திருநாளில் உரைத்திருக்கின்றான்.
சிவமகா வாழ சித்த தேவ
சிவமகா வாலை சித்த தேவாய நமக என்று.
தேவாய நமோ நமக. இந்த பேழை வந்து சிவபெருமானில் நெற்றிக்கண்ணிலிருந்து புறப்பட்டு சிவமகா அகத்திய பெருமான் பெற்று சிவமகா வாலை சித்தர் கையில் கொடுத்து தர்மயுக மாற்றத்திற்காக வழங்கப்பட்ட ஒரு பேராயுதம் புத் அகம் என்று சொன்னீர்கள். புத்து உணர்வு கொடுத்து அகத்துக்குள்ளே போகக்கூடிய இந்த நிலையில் இந்த ஆதி சிவசூட்சம நூல் தர்மயுக மாற்றத்திற்காக ஒரு பேராயுதமாக வந்திருக்குங்கிறத சீடர்கள் நாங்கள் அறிஞ்சிருக்கோம். எங்களுக்கு அறிஞ்ச அளவை உங்கள்கிட்ட பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டேங்க.
இந்த தர்மயுக மாற்றத்தினுடைய மூல மந்திரமாக சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக என்கிற மந்திரத்தை தான் இந்த உலகம் அறிய செய்யணுங்கிறது இந்த சகடையினுடைய பணி. அந்த பணியை ஆரம்பித்தாச்சு என்பதையும் அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணி, ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமோ நமக. சிவ சிவா.
அகத்திய பெருமான ஆற்றல் எங்கிருந்து வருதுன்னு கேட்டாங்க. நீங்களே சொல்லிருங்க. ஓம் அகத்தீசாய நமக.
சிவ சிவா.
அற்புதமாக ஆதி இறை சூட்சம நூல் என்பது இவன் சீடன் உரைத்தவாறு கொங்கு தேயமதிலே நற்கிளை சபை கண்டு ஆற்றலாக அதனை நிகழ்த்துகின்ற அற்புதமாய் நடத்துகின்ற காரியதரிசியாக, தலைமை காரியதரிசியாக உலா வரும் அற்புத யுகமாற்ற நிகழ்விற்குரிய சகடைதனை அகத்தியனிடம் ஏற்று பெற்று அச்சகடைதனை ஆற்றல் கொண்டு சித்த சித்த சகடையாக மாற்றிய உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உம்மோடு வலம் வரும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி அற்புதமான புதிய நாமம் தனை உரைத்தவனே உரைக்கின்றோம் அகத்தியன். அதாவது யாம் என்ன வினவினோம் எனில், ஆங்காங்கிருந்து உரைக்கின்றார்களே, சிவசூட்சம நூல் என்று சித்தன் உரைக்கின்றான். இவனை சரணாகதி அடைகின்ற சீடர்களுக்குள்ளிருந்து இந்நூலுக்குள்ளிருந்து ஆற்றல்கள் உரையாடுகின்றனவே, அது எவ்வாறு என்று யாம் வினவினோம். அது எவ்வாறு எனில், அதன் சிறிய ஒரு சூட்சமத்தினை உமக்கும் உமக்கும் கூற இயலாதோ?
ம்.
ஏறக்குறைய கிட்டத்தட்ட அதனுடைய உச்சநிலையை தொட்டு விட்டான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை அகத்தியன் உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்னும் புண்ணிய வடிவம் 11,000 யுகங்களாக இருந்த புண்ணியம் மட்டுமே வடிவமாக சிவத்தால் வார்த்தெடுக்கப்பட்டு ஒரு சிவசபை ஆசானாக அந்நிலையை உள்ளுக்குள் புகுத்தப்பட்டு ஆசானுக்குள் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட அவதார நிலைகளை புகுத்தி அச்சித்தனையே அவதாரமாக நிலைநிறுத்திய சபையினுடைய ஆசானை சரணடைகின்ற பொழுது அவ்வாசானை சரணடைகின்ற பொழுது, சரண் என்றால் என்ன?
பொழுது
அனைத்தும் நீயே, அனைத்து கதியும் நீயே, எமக்கு வேறு பூவுலகில் இத்தகைய தரணியில் வேறு கதி இல்லை, இறை கதி இல்லை, நீர் ஒருவனே இறை, உமக்குள் அத்துணையும் அடங்கி இருக்கின்றதென்று முழு முதல் நிலையில் எத்தகைய சலன சஞ்சல நிலைகள் இல்லாது எல் நுனி அளவு கூட அத்தகைய எத்தகைய சலனம் இல்லாது அவன் தாளினை இறுக பற்றுகின்றவன் உண்மையான அவனுடைய சீடன் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உண்மையான சீடன் அவனை அறிந்து அவனோடு சூட்சமமாயும் இயல்பாயும் பயணப்பட்டு வருகின்ற பொழுது இவனுக்குள் இருந்து சீடனுக்கும் சித்தனுக்குள்ளும் இருக்கக்கூடிய அத்தகைய பரிபாஷைகள் இருக்கின்றது. ஒருவரோடு ஒருவர் இணைகின்ற பொழுது அது சூட்சமமாக சிவத்தின் அடையாளமாக, அகத்தியனின் அனுமதியோடு அகத்திய அடையாளமாக, சிவசபை ஆசானுடைய அடையாளமாக அத்தகைய சிவசூட்சம நூல் சீடனுக்குள் புகுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு புகுகின்ற பொழுது காட்சியாக, சயன காலத்தில் கனவுகளாக, கண்மூடா காட்சிகளாகவும் வருவதும் ஆதி சிவசூட்சம நூலே என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவற்றிற்கெல்லாம் மேம்பட்டு அவனுக்குள் இருக்கும் தவம், அவன் பிரம்ம முகூர்த்த வேளைகளிலும் சிவசபையோடு நெடும் பயணம் ஆற்றுகின்ற பொழுது, இவனோடு நினைந்து இவனுக்குள் இருந்து பயணம் ஆற்றுகின்ற பொழுது அது ஒரு சில எழுத்து வடிவங்களாக முதலில் அத்தகைய பிரபஞ்ச மகா சபையில் சீடர்களாக வலம் வருவோர்களுக்கு எழுத்து வடிவமாக சிவசூட்சம நூல் உள்ளிருந்து புறப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எதிலிருந்து புறப்படுகின்றதெனில் இவன் உரைத்தவாறு அவன் ஆற்றும் தவ நிலைகளுக்குள்ளிருந்து எழுகின்ற அத்தகைய பிராண நிலை, குண்டலினி என்னும் பிராண நிலை மூலாதாரத்திலிருந்து படிப்படியாக எழுகின்ற பொழுது உச்சஸ்தானியில் அமர்கின்ற பொழுது அவனுக்கு பல்வேறு வகையான காட்சிகள், தோற்றங்கள், நிலைகளெல்லாம் ஏற்படுகின்றன. அதில் ஒரு வகை அத்தகைய பிரபஞ்ச மகாசபையில் சீடர்களாக இருப்பவர்களுக்கு எழுத்து வடிவத்தில் முதலில் கிளம்புகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் எழுதுகின்றானே, அவரவர்கள் எழுதுகின்றார்களே, அத்தகைய எழுத்துக்கள் எல்லாம் ஆதிசிவ சூட்சம நூல்தான் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுபோக உள்ளுக்குள் இருந்து எழுகின்ற அற்புதமான அத்தகைய பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைமாட்டு தொடர்பு சித்தனுடைய ஆற்றலின் மூலமாக, சிவசபையினுடைய அவன் சரணாகதி ஆற்றலின் மூலமாக இதுபோன்று உரைகள் அவன் அறியாதவாறு அவன் சிந்தைக்குள் எழும். ஆதி இறை தமிழ் உள்ளுக்குள்ளிருந்து உரைப்பார்கள். அது அகத்தியனாக இருக்கலாம், பாம்பாட்டியாக இருக்கலாம், விஸ்வாமித்திரனாக இருக்கலாம், எத்தகைய சித்தனாகவும் இருக்கலாம். உள்ளுக்குள்ளிருந்து இறை வார்த்தைகள் அவன் அறியாது சிந்தைக்குள் உதிக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தோன்றுகின்றவாறு அத்தகைய வார்த்தைகள் தோன்றும். ஆனால் அது உளறல் அல்ல, அற்புதமாக சிவக்கதறல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற வார்த்தைகளை ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் உச்சரிக்கின்ற பொழுது உச்சரிப்பின் முதல் கட்ட நிலை சிவமகா வாலை சித்தனுடைய போற்றி நிலையாகவே அமையும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் நமக.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
சிவமகா வாலைச்சித்தனை போற்றி, அகத்தியன் நாமம் போற்றி, அத்தகைய பிரபஞ்ச மகா சபையினுடைய நிலைகளை போற்றி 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 என்று உரைக்கின்ற பொழுது பின்னிருந்து ஆதி இறை சூட்சம நூலிலிருந்து அற்புதமாக வார்த்தைகள் ஒவ்வொன்றாய் வெளிவரும். அவ்வாறு வெளிவருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளின் கோர்வை வடிவமே ஆதி கைலாய சிவசூட்சம பேலை என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதிலிருந்து எத்தகைய பொய்யும் உரைக்க இயலாது என்று அகத்தியன் கூறுகிறான்.
அகத்தீசாய நமக.
நூல் தாங்கும் சீடர்கள் நினைத்தால் கூட, இவ்வார்த்தையை உரைக்கலாம் என்று நினைத்தால் கூட அவ்வார்த்தை எழாது என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பட்டமான நிதர்சனமான நித்தியமான சத்தியமான உண்மை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
அகத்தீசாய நமக.
எவனையாவது உரைக்க வைத்து பாருங்கள். காலையில் 9:30 மணியிலிருந்து மாலை 8 மணி வரை எவனாவது இவ்வாறு அமர்ந்து அகத்தியனுடைய உரையை உள்ளுக்குள் இருந்து உரையாடுங்கள், உரையாட கூறி பாருங்கள். அகத்தியன் சவால் விடுகின்றோம்.
ஓம் அகதீஷ
எவராலும் உரைக்க இயலாது. ஏனெனில் அவன் மானிடன், இவன் அகத்தியன் என்று கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுக்குள்ளிருந்து எழுகின்ற பேராற்றல், சிவமகா வாலைச்சித்தனுடைய தவாற்றலுக்குள்ளிருந்து எழுகின்ற ஆதி சிவ சூட்சம நூலை தாங்கி நிற்கும் இவன் போன்ற சீடர்கள் ஆங்காங்கு இருந்து உரைக்கின்றார்களே, உள்ளுக்குள்ளிருந்து வருகின்றலே சாட்டை அடி போன்ற ஞான வார்த்தைகள், அதனை ஒன்றாக ஒவ்வொன்றாக உள்ளுக்குள் ஏற்கின்றவன் வார்த்தை கோர்வைகளை பெற்று அவனும் ஆதியிறை சூட்சம நூலோடு உரையாடுவான், நூலோடு வலம் வருவான், நூலோடு சகடைதனில் இதுபோன்று பயணிப்பான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இது தவ ஆற்றலின் மூலமாக எழுகின்ற பேராற்றலினை தாங்கி நிற்கும் சிவ சூட்சம உரையே அன்றி மானிடர் உரை இல்லை என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஆங்காங்கு சில சந்தேகங்கள், இது கலியுகம், மானிடர்கள் கலியுகத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள், சந்தேகங்கள் எழும், சந்தேகத்தினை தீர்த்து வைப்பதும் சபையினுடைய பணியே. அத்தகைய தேகத்திற்குள் எழுகின்ற சந்தேக நிலைகள் மாறி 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 வந்து அமர்ந்து இறுதியில் கூறுவது அனைத்தும் உண்மைதானப்பா, இதனை சற்று உற்று நோக்கலாமா, அங்கு சென்று அமர்ந்து ஏதாவது ஒரு என்ன நிகழ்கின்றது என்று ஒரு சூசகம் கண்டு வரலாமா என்று வருகின்றவர்களெல்லாம் தலைதெறிக்க ஓடுகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆராய்தல் நிலைகளோடு வருவோர்கள் இங்கு அடுத்த முறை வர இயலாது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஆமாம், எத்தனையோ பேர் வந்துட்டு.
அடிபணிவோடு சரணாகதியோடு வந்து அமர்ந்து உணர்நிலையில் அமர்ந்தவர்களே இங்கு தொடர முடியும் சித்தனோடு சிவ சபையோடு நூலோடு என்ற அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நமக.